ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளிலாம் கிட்ட நெருங்கிடுச்சு. செலவுக்கு என்ன பண்ணுறது? கஷ்டம் வராத வீடு எங்கேயுமே இருக்காது. அப்போ செலவுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ திடுதிப்புன்னு போய் நம்ம யாருக்கிட்டையாவது கேட்டாலும் கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, ஒரு சிலர் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அவங்க இல்லைன்னு சொல்லிட்டா நாம் தீபாவளி கொண்டாடாமல் இருக்க முடியுமா? என்ன சொல்கிறீங்க? இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்கீங்கன்னா ஒரு சின்ன சப்போர்ட், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து 3 பசங்க இருக்காங்க பார்த்துக்கோங்க. 2 பையன், ஒரு பர்க்கா. ஒரு பிள்ளையா இருந்தால் நம்ம ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துடலாம். 3 பிள்ளைகளுங்கையில் குறைஞ்சபட்சம் ஒரு பிள்ளைக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து 1500 ரூபா ஆயிடுது. ஒரு பிள்ளைக்கு பேண்ட்டு சட்டையாக இருக்கட்டும், இல்லை பொட்டை பிள்ளைக்கு கவுனு எதுவாக வேணாலும் இருக்கட்டும். அப்போது நம்ம ஒரு வருஷம் கூட, இப்போ ஒரு 5-6 வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் கூட நானும் சரி எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி புது ட்ரெஸ்ஸு தீபாவளிக்கு எடுத்து போட்டதே கிடையாது. அது எனக்கு ஞாபகமே இல்லை. நம்ம வந்து பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம். இருந்தாலும் நமக்கு எடுக்கலைன்னா கூட நமக்கு செலவுக்கு பத்தவே மாட்டேங்குது. என்ன செய்யுங்க, எவ்வளோ சேமிச்சு வைங்க, போனஸ் கொடுக்கட்டும் வேலை பார்க்குற இடத்துல கணவன்மாருக்கு இல்லை மனைவிமாருக்கு, என்ன பண்ணுங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிகள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறோம். 3 பிள்ளைகளையும் கையில் ஒரு 6000 7000 ட்ரெஸ்ஸுக்கு வந்துடுது. சரி ஒரு 2000த்துல வெடியை முடிச்சிருவோம், ஆளுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருப்போம். அங்கே கடைக்கு கூட்டு போன பிறகு குறைஞ்சபட்சம் ஒரு 4000 ரூபா 3500 ரூபாய்க்கு வெடியை வாங்கிருந்தாங்க 3 பேரும் சேர்ந்து. அப்போ 10,000 ரூபாய் இல்லாமல் முடியாது. 10,000 ரூபாயுமே காணாது. அதுக்கப்புறம் இன்னும் இருக்கே, தீபாவளிக்கு குலோப் ஜாமுன்பாங்க, வடைம்பாங்க, கறிம்பாங்க. ஐயோ இந்த தீபாவளி வர்றதுக்குள்ள நான் படுற பாடு வருஷம் வருஷம் இப்படிங்கிறதுக்குள்ள போயிடுது. அவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கு, நமக்கு இப்படிங்கிறதுக்குள்ள வந்துடுது. நாமளும் சின்ன வயசுல இதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம் அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் வளர்க்கும்போது கஷ்டமா இருக்கு. நாளைக்கு 3 பிள்ளைகளும் தலைக்கு மேல வளர்ந்துட்டா கொஞ்சம் நிம்மதி கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ நாம தீபாவளி செலவுக்கு எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு நான் எப்படி மிச்சப்படுத்தினேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க பாப்பாவுக்கு வயசு 5.5 வயசு ஆகுது. ஆனா அவ இன்னும் பால் பாக்கெட்ல பால் குடிச்சிட்டு தான் இருக்கா. பால் காய்ச்சி அவளுக்கு கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 4 பாக்கெட் 5 பாக்கெட்டு 50 ரூபா அந்த மாதிரி ஆகும். அதை என்ன பண்ணுனேன் அப்படின்னா, கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, இப்போ ஒரு பால் பாக்கெட்டில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறத 2 கிளாஸாக ஊற்றி, வரவுக்கு தகுந்த அளவுதாங்க செலவு பண்ண முடியும், ஆடம்பரமாக பண்ண முடியுமா? அந்த மாதிரி ஊற்றி காய்ச்சி கொடுத்துருவேன். 5 பாக்கெட் ஆகிற இடத்துல ஒரு 3 பாக்கெட் அந்த மாதிரி தான் ஆகும். அப்போது ஒரு நாளைக்கு அதில் 20 ரூபா மிச்சமாகுதா? அந்த 20 ரூபா மிச்சமானதை எடுத்தாம்மா நீ தீபாவளி செலவு பார்க்க போகிற அப்படிலாம் கேட்டுறாதீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சிறு துளி தான் பெருவெள்ளம். நான் சொல்கிறது கரெக்டு தானே?
அப்ப என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு வருஷம்லாம் ரொம்ப கஷ்டம். தீபாவளி அன்னைக்கு காலையில ஒரு 10 மணிக்கு போய் தான் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். அதுவும் ஒரு வருஷம் ஆம்பள பிள்ளைகளுக்கு காசு இல்லாம கொஞ்சோண்டு காசு தான் இருந்துச்சுன்னு பொட்டை பிள்ளைக்கு மட்டும் எடுத்தேன். வாழ்க்கையில வந்து படாத கஷ்டங்களே கிடையாது. இப்போ போன வருஷம் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு சீட்டு வாரம் ரூ. 100 கட்டினா ரூ. 5000 வார வாரம். இந்த பண்டு சீட்டு அப்படிம்பாங்கல்ல, தீபாவளி பலகார சீட்டு, அந்த மாதிரி ரூ. 5000. ஆனா அவங்களுக்கு நம்ம கட்டுறது வந்து ரூ. 5200 கட்டணும். ரூ. 200 அவங்களுக்கு, ரூ. 5000 நமக்கு. பரவால்ல. நம்ம ஒரு ரூ. 5000 வாங்கணும்னா வட்டி என்ன ஆகும்? நீங்களே சொல்லுங்க. அந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அப்புறம் பார்த்தேன், ரூ. 5000 நம்ம ஃபேமிலிக்கு எந்த மூலைக்கு? ஏற்கனவே நாங்க 6 நாள் திருச்செந்தூருக்கு சஷ்டிக்கு போயிருவோங்க. அப்போ கண்டிப்பா பண தேவைங்கிறது அதிகமா இருக்கும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எப்பவுமே தீபாவளி செலவுகள குறைச்சுக்கிட்டு, சஷ்டிக்கு போறதுக்கு உண்டான காச மட்டும் தயார் பண்ணிக்கிடுவேன். முடிஞ்சா 6 நாள் போவேன். முடிஞ்சா பிள்ளைகள கூட்டு போவேன். காசு இருக்கிறத பொறுத்து. இல்லையா நான் மட்டும் போவேன். அதுவும் முடியலையா, சூழ்நிலை சரியில்ல, பிள்ளைகள் இருக்காது நம்மள விட்டுட்டு, சுச்சுவேஷன் சரியில்ல அப்படின்னா, அந்த 6வது நாள் சஷ்டி அன்னைக்கு மட்டும் அதுக்குமே காசு வேண்டாமா? போக வர கூட்டமா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சஷ்டி அன்னைக்கும் அன்னைக்கு மறுநாள் முருகர் வள்ளி தெய்வான திருக்கல்யாணம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் வருவேன். அதனால தீபாவளி செலவுல இருந்தே அந்த காச நான் எடுத்து யாருக்கும் தெரியாம வச்சுக்கிடுவேன். அப்ப பார்த்தேன், ரூ. 5000க்கு நம்ம கட்டுனோம்னா ஒண்ணும் ஆகாது. அந்த நேரம் வந்து எப்படி கட்ட போறோங்கிறது தெரியாது. நீங்க வந்து யோசிக்கவே செய்யாதீங்க. 5 பைசா கையில மிச்சமாக மாட்டேங்குது. திடீர்னு அவங்க வந்து நிக்கும்போது காசு இல்லைன்னு சொன்னா, நமக்கு ஒரு மாரி தானே இருக்கும். அப்படிலாம் நினைக்கவே செய்யாதீங்க. ஒன்ஸ் போட்டு விட்டுருங்க. நம்ம என்ன என்ன சொல்றது? வீட்டு லோனா வாங்க போறோம், இல்ல நகை லோனா வாங்க போறோம். கட்டவே முடியாது. நம்மளால மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்கு. வாரத்துக்கு ரூ. 100 ரூ. 200 தானே அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா கட்டுங்க. நானும் அதே மாரி தான் கட்டுனேன். ஒரு ரூ. 200 வாரம் கட்டுறாப்புல கட்டுனேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவங்க வந்து சீட்டு பிரிக்கிறவங்க ஒரு வாரம் வருவாங்க, ஒரு வாரம் வரமாட்டாங்க. அவங்க வந்தாலும் சரி, வராட்டிலும் சரி, ஒரு நோட்டுக்குள்ள நான் அந்த ரூ. 200 அந்த வாரத்துக்குள்ள எடுத்து வச்சுருவேன். அது நம்ம வீட்ல இல்லன்னு நெனச்சுக்கிடுவேன். ஒரு ஓரமா தூக்கி பீரோக்குள்ள வச்சு பூட்டிருவேன். யாருக்குமே தெரியாது. நானே ரூவா இல்லன்னாலுமே, செலவு காசு இல்லன்னாலுமே, அது என் மைண்டுக்குள்ள வரவே செய்யாது. அது அப்படியே இருக்கும். 2 வாரம், 3 வாரத்துக்கு சேர்த்துனாலும் கட்டிருவேன். ரூ. 200 தானே, அடுத்த வாரம் கண்டிப்பா வந்துருவாங்க. ரூ. 400 குடுத்துருவேன். இப்போ வந்து ஒரு ரூ. 10,000 தீபாவளிக்கு வரும்னு வைங்களேன். ரூ. 10,400 நம்ம கட்டணும். ஆனா அந்த ரூ. 10,000 குடுத்து நமக்கு ஒரு 1 கிலோ மிச்சரு, அதுக்கப்புறம் 1/2 கிலோ ஸ்வீட்ஸ். அப்ப அப்படி பார்த்தீங்கன்னா, 1/4 கிலோ ஸ்வீட்ஸே உங்களுக்கு ரூ. 100 ரூ. 150 வந்துரும். அப்ப 1/2 கிலோ ஸ்வீட்ஸு, நமக்கு 1 கிலோ மிச்சருங்கையில அந்த ரூ. 400 இழக்கிற அந்த ரூ. 400 நமக்கு வந்துருது இல்லையா? நமக்கு ஒண்ணும் நஷ்டம் கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி இனிமே அடுத்த வருஷத்துலேருந்து இந்த தீபாவளி முடிஞ்சோனே ஒரு ஒரு வாரத்துலலாம் போடுவாங்க. அக்கம் பக்கத்துலலாம் விசாரிச்சு கண்டிப்பா சீட்ல சேர்ந்துருங்க. என் பேர் செல்வி. செல்வி அக்கா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துருங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க. தெரியுதா என்னன்னு தெரியல. லைட் வெளிச்சத்துல கெட்டியிருக்கேன் பாருங்க.
முதல் வாரத்துலேருந்து சேர்த்து சேர்த்து கட்டியிருப்பேன். ரூ. 400, ரூ. 300 இந்த மாதிரி மொத்தம் 52 வாரம். ஒரு வாரத்துக்கு ரூ. 200, 45 வாரம் கட்டிட்டேன். இன்னும் 2, 4, 6, 7, இன்னும் 7 வாரம் தான் இருக்குது. 7 வாரம் கட்டிட்டோம் அப்படின்னா தீபாவளிக்கு ஒரு ரூ. 10,000 லம்பா வரும். ஆனால் அந்த 10,000 செலவு பண்ண முடியாது. பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நம்ம குடும்ப சூழ்நிலை நமக்கு தெரியும்ல. என்ன பண்ணுறது? ஏற்கனவே 3 பேருக்கும் பிறந்த நாளைக்கு எடுத்தாச்சு. இப்போ வீட்டுக்காரங்க கொடுக்குற நேரம் கொடுப்பாங்க, கொடுக்காத நேரம் இருப்பாங்க. நம்ம ஏதாவது பேசணும்னா தேவையில்லாமல் குடும்பங்களுக்குள்ளே சண்டை வரும் அப்படிங்கிறதுனால சரி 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 குடும்பம் உடஞ்சி போகும்டா அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குடும்பத்தை நினச்சி நினச்சி அப்படியே சகிச்சு வாழ பழகிக்கிடணும் இல்லையா? அதனால் வெடியை மட்டும் ஒரு சிம்பிளாக ஒரு 3000 4000 ரூபாய்க்குள்ள வாங்கிட்டு மீதி காசை சஷ்டிக்கு வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். பாப்போம், ஆனால் மனசு கேட்காது. காசை கையிலேயே வச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம இருக்கிறதுக்கு கேட்காது. ஆனால் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை. ஆனால் கண்டிப்பான முறையில் நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லையா உண்டியல் வாங்கி ஒன்றுமே இல்லைங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரூ. 10 போட முடியாதா நம்மளால்? ஒரு ரூ. 10 போட்டால் கூட என்னாச்சு, மாதம் 300 ஆச்சு இல்லையா? அது உடைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்டியாக ஒரு மன தைரியம் வேணும் நமக்கு. பெண்களுக்கு ஏற்கனவே தைரியத்துக்கு சொல்ல வேணும், அடிச்சு தூள் கிளப்பிட மாட்டோமா என்ன? சரி ஓகேங்க, பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.